திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திரு ஞான சம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. இரண்டாம் திருமுறை எண்பதாவது திருப்பதிகம். தலம் திருக்கடவூர் மயானம், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். வறிய மறையார் பிறையார் மலையோர் சீலையா வணக்கி எரிய மதில்கள் எய்தார் எரியும் முசலம் உடையார் கரிய மிடரும் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பெரிய விடை மேல் வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. மங்கை மணந்த மார்பர் மழுவால் வலனொன்று ஏந்தி கங்கை சடையில் கரந்தார் கடவூர் மயானம் அமர்ந்தார் செங்கண் வெள்ளு செங்கண் வெள்ளேறு ஏறி செல்வம் செய்யா வருவார் அங்கை ஏறிய மரியார் அவரெம் பெருமான் அடிகளே. ஈடல் இடபம் இசைய ஏறி மழு ஒன்று ஏந்தி காடது இடமா உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பாடல் இசை கொள் கருவி படுதம் பலவும் பயில்வாராடல் அரவம் உடையார் அவரும் பெருமான் அடிகளே. இறை நின்றிலங்கு வளையாள் இளையாள் ஒருவாள் உடையார் மறை நின்றிலங்கு மொழியார் மலையார் மனத்தின் மிசையார் கரை நின்றிலங்கு பொழில் சூழ் கடவூர் மயானம் அமர்ந்தார் பிறை நின்றிலங்கு சடையார் அவரும் பெருமான் அடிகளே. வெள்ளை எருத்தின் மிசையார் விரிதோடொரு காது இலங்க துள்ளும் இளமான் மரியார் சுடற்பொஞ்சடைகள் துளங்க கள்ள நகுவெண் தலையார் கடவூர் மயானம்.
அமர்ந்தார் பிள்ளை மதியம் உடையார் அவரெம் பெருமான் அடிகளே. பொன்றாது திரு மணம் கொள் புனை பூங்கொன்றை புனைந்தார் ஒன்றாவள்ளேறு உயர்த்த துட உயர்த்தது உடையாரதுவே ஊர்வார். கன்றாவின் கன்றாவின் அஞ்சூழ் புறவில் கடவூர் மயானம் அமர்ந்தார் பின்தாள் சடையார் ஒருவர் அவரெம் பெருமான் அடிகளே. பாசமான களைவார் பரிவார் கமுதம் அணையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடை மேல் வருவார் காசை மலர் போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பேச வருவார் ஒருவர் அவரெம் பெருமான் அடிகளே. செற்ற அரக்கன் அலற திகழ்ச்சேவடி மெல் விரலால் கற்குன்றடர்த்த பெருமான் கடவூர் மயானம் அமர்ந்தார் மற்றொன்றினையில் வலிய மாசில் வெள்ளி மலைபோல் பெற்றொன்றேறி வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. வருமா கரியன் உரியார் வளர்ப்புஞ்சடையார் விடையார் கருமானுரித்தோள் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார் திருமாலோடு நான் முகனும் தேர்ந்தும் காண முன் ஒண்ணா பெருமான் எனவும் வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. தூய விடை மேல் வருவார் துன்னாருடைய மதில்கள் காயவேவ செற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார். தீய கருமம் சொல்லும் சிறு புந்தேரர் அமணர் பேய் பேய் என்ன வருவார் அவரெம் பெருமான் அடிகளே.
மரவம் பொழில் சூழ் கடவூர் மண்ணு மயானம் அமர்ந்த அரவம் அசைத்த பெருமான் அகலம் அறியலாக பரவும் முறையே பயிலும் பந்தன் செஞ்சொல் மாலை இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரே. இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மலர்குழல் மின்னம்மை தாயாருடன் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் காழிப்பிள்ளையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.